அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேண்ணே.
உங்கள் பேர் என்ன?
ராகவாண்ணே.
எந்த ஊர்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் ஆந்திராண்ணே.
ஆ ரைட். உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்
அஞ்சு நாலு லாங்குவேஜ் தெரியுண்ணே.
சொல்லுங்கள், என்னென்ன லாங்குவேஜ்?
தமிழ், கன்னடா, மலையாளம், ஹிந்தி.
ஆ இதெல்லாம் தெரியும், பரவாயில்லையா. என்ன படிச்சிருக்கீங்க?
படிக்கலண்ணே.
படிக்காமல் எப்படி இத்தனை லாங்குவேஜ் தெரியுது?
அதான் ஊர் ஊராக சுற்றி லாங்குவேஜ் கற்றுக்கிட்டோம் அனுபவத்தில்.
ஆ, அனுபவத்தில். ஆ, இந்த தொழில் பண்ணுறீங்கல்ல, இதே மாதிரி எத்தனை தொழில் பண்ணுறீங்க? என்னென்ன தொழில் பண்ணுறீங்க?
விளக்கமாறு விற்போம், கூடை பின்னுவோம், இந்த மாதிரி விற்போம், ஒட்டா விற்போம், எல்லா தொழிலும் பண்ணுவோம்.
ஆ ஆ எத்தனை நாளாக இந்த அருப்புக்கோட்டையில் தங்கியிருக்கீங்க நீங்கள்?
ஒட்டா ஒட்டா இருக்கிறோண்ணே. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாக இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ ஓரளவுக்கு வியாபாரம் போகுதா?
ஒரு மாதம் தங்கிட்டு வியாபாரம் பண்ணிவிட்டு மறுபடியும் போனதுக்கப்புறம் மறு இன்னொரு வருஷம் கழித்து மறுபடியும் வருவோம்.
மறுபடியும் வருவீங்க இங்கே. ஆ எத்தனை குடும்பம் இங்கே தங்கியிருக்கீங்க?
இருக்கிறோண்ணா, பத்து குடும்பம் வரைக்கும் இருக்கிறோம்.
ஆ எப்படிண்ணே இப்போ தங்குறதெல்லாம் வந்து இது மாதிரி செட்டு தான் போட்டிருக்கீங்க?
ஆமாம்,
இந்த மாதிரி செட்டு போட்டிருக்கிறது உங்களுக்கு செட் ஆகுதா? நல்லா இருக்கா?
ஏதோ நமக்கு இருக்கிறது தானே பார்த்துக்க முடியும், இல்லாதது எங்கே போகிறது?
ஆ எப்படி சார்ஜ் போடுறதா இருக்கட்டும், இல்லை சமைக்கிறதெல்லாம் எப்படி உங்களுக்கு சரியாக இருக்கா?
சமைக்கிறது அடுப்பில் தான் ச சமைப்போண்ணே. சார்ஜர் போடுறதெல்லாம் கடையில் போவோம்.
ம் ஆ கொசுலாம் கடிக்குமே, சங்கடமாக இருக்கும்.
கொசு வலை இருக்கானே, அதுதான் கட்டிக்கணும்.
ஆ அந்த மாதிரி போட்டுக்கிடுவீங்க. ரைட். சாதாரணமாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவையான பணங்கள் அந்த மாதிரிலாம் வருதா? இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக தான் போகுதா?
கஷ்டமாக தான் போகுதானே.
ஆ
ஒரு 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 மாதம் நல்லா நடக்கும், ஒரு ஒரு மாதம் நல்லா நடக்காது.
நல்லா இருக்காது. மழை காலங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ
வியாபாரத்துக்கு கூட போக முடியாதுண்ணே, வீட்டில் தான் இருக்கும்.
ஆ அந்த மாதிரி வேறு ஏதாவது ஹெல்ப்லாம் கிடைக்குமா பக்கத்தில் லோக்கலில் இருந்து? அப்படி
அதெல்லாம் எதுவும் கிடைக்கிறது இல்லைண்ணே.
ஆ இந்த மாதிரி ஹெல்ப்லாம் வராது.
அதெல்லாம் இது
உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை செய்யணும் அந்த மாதிரி எதுவும் ஐடியா எதுவும் இருக்கா?
இருக்குது, ஆனால் செய்ய முடியல எனக்கு.
ஆ
வாயில பேசுறது சவுண்ட் கொடுத்து பேசுற நாலு பேர் தெரிஞ்சுதான் நல்லா இருக்கும்.
ஆ ஏன் செய்ய முடியலை?
என்னண்ணே
வேறு வேலை.
அர்த்தம் சொல்கிறதெல்லாம் வேறு வேறு வேலை தெரியாதானே நமக்கு, இந்த வேலை தானே.
ஆ இந்த வேலைன்னு தெரியும், அதனால் வந்து இப்படியே போய்கிட்டே இருக்குது.
நான்
ரைட்டு. சில பேர் ஹிந்திலாம் கற்றுக்கிற கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஹிந்தி கற்றுக்கூடாதான்னு சொல்கிறாங்களா? அதை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது,
ஆ
நமக்கு எதுவும் தெரியாதானே.
அது தெரியல. சரிண்ணே, ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நன்றி. ஒரு நாளைக்கு எத்தனை பழக்கம் இது மாதிரி செய்வீங்க?
நூறு பழக்கம் வரைக்கும் செய்வேண்ணே.
ஓகே சரிண்ணே, ரைட்ண்ணே.
நான்.